கோடான கோடி ஸ்தோத்திரம் செலுத்தி நாள்தோறும் உம்மை நான் பாடுவேன். நீர் செய்திட்ட எல்லா நன்மைகள் நினைத்து என் ஆத்துமா உம்மை துதிக்கும். என் ஆத்துமாவே, எந்தன் முழு உள்ளமே, உன் ஆண்டவரை என்றும் ஸ்தோத்தரிப்பாயே. நான் பாடிடுவேனே, உம்மை துதித்திடுவேனே, தினமாக மகிழ்வேன். என் தேவா மகிழ்வேன், என் தேவா மகிழ்வேன். மரண இருளின் பள்ளத்தாக்குகளில் என் கூடவே நீர் இருந்தீர். என் பாதம் கல்லில் இடறாதபடி உம் தூதர்களால் என்னை தாங்கினீர். என் ஆத்துமாவே, எந்தன் முழு உள்ளமே, உன் ஆண்டவரை என்றும் ஸ்தோத்தரிப்பாயே. நான் பாடிடுவேனே, உம்மை துதித்திடுவேனே, தினமாக மகிழ்வேன். என் தேவா மகிழ்வேன், என் தேவா மகிழ்வேன். அன்றன்று எனக்கு தேவைப்படுகின்ற ஆடை ஆகாரம் ஈந்தீர். என் தேவைகளெல்லாம் அறிந்த உமக்கு என் நன்றியின் கவிகள் பாடுவேன். என் ஆத்துமாவே, எந்தன் முழு உள்ளமே, உன் ஆண்டவரை என்று ஸ்தோத்தரிப்பாயே. நான் பாடிடுவேனே, உம்மை துதித்திடுவேனே, தினமாக மகிழ்வேன். என் தேவா மகிழ்வேன், என் தேவா மகிழ்வேன். சோதனை வேளை வியாதிகள் நேரம் என் அருகில் நீர் இருந்தீர். என் கண்ணீரை எல்லாம் துடைத்த உமக்கு என் உள்ளத்தை அடியேன் கொடுத்தேன். என் ஆத்துமாவே, எந்தன் முழு உள்ளமே, உன் ஆண்டவரை என்றும் ஸ்தோத்தரிப்பாயே. நான் பாடிடுவேனே, உம்மை துதித்திடுவேனே, தினமாக மகிழ்வேன். என் தேவா மகிழ்வேன், என் தேவா மகிழ்வேன்.